Hi, welcome to Nivis Carnival. தீபாவளிக்கு அம்மா ஊர்லேருந்து இங்கே வந்திருக்காங்க. சரி, அம்மாவுக்கு இங்கே குஜராத்லாம் சுற்றி காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா சுவாமி நாராயணர் கோயில் தான். இந்த கோயில் வந்து இங்கே ரொம்ப ஃபேமஸ். பட் இன்னைக்கு கூட்டம் கம்மியாக இருக்குது, எங்களோட லக்குன்னு நினைக்கிறேன். எப்பவுமே கூட்டமாக தான் இருக்கும். இங்கே இருக்க கோயிலும் நம்ம சவுத் இந்தியன்ஸ் கோயிலும் டோட்டலாகவே டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். அதோட ஆர்கிடெக்சர்ஸாக இருந்தாலும் டிசைன்ஸு, கோபுரம் எல்லாமே வேற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால தான் அம்மாவை கூட்டிகிட்டு வந்தேன். சரி, அவங்களும் இதெல்லாம் பார்க்கட்டும் அப்படின்னுட்டு. வாங்க கோயிலுக்குள்ளே போகலாம். நம்ம ஊர் இருக்க கோயிலுக்கும் இங்கே இருக்க கோவிலுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நான் அந்த வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். கரெக்டாக நாங்கள் உள்ளே போகிற டைமில் பார்த்தீங்கன்னா சாமி இதெல்லாம் வந்து க்ளோஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் என்ன அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொன்னார், சாமிக்கும் பசிக்கும் இல்லையா, அதனால சாமிக்கு சாப்பாடு வச்சிருக்கோம், 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணுவோம், அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். ஸோ நாங்களும் அதுக்குள்ளே எல்லா இடத்தையும் சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். நம்ம ஊரில் சாமிக்கு பிரசாதமாக ஸ்வீட்டு பொங்கல் அந்த மாதிரி செஞ்சு நம்ம பிரசாதமாக வைப்போம். பட் இங்கே எல்லாருமே வந்து பூரி, சன்னா டால், இல்லை உருளைக்கிழங்கு மசால் அந்த மாதிரி தான் செஞ்சு டெய்லியுமே சாமிக்கு பிரசாதமாக வைக்கிறாங்க. ஓப்பன் பண்ண எப்படின்னு டைம் ஆகும். ஸோ அதுக்குள்ளே நம்ம கோயில் ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க.
பார்த்தீங்களா, நான் சொன்னேன் இல்லையா, நம்ம ஊர் கோயிலுக்கும் இங்கே இருக்க கோயிலுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ். நம்ம ஊர் கோயில் சிலைங்க எல்லாமே கலர் பெயிண்டிங் பண்ணியிருப்பாங்க, இல்லை கருங்கல்ல கட்டியிருப்பாங்க. இங்கே எல்லாமே வந்து எங்கே நீங்கள் கோயிலுக்கு போனாலும் சேம் இதே மாதிரி தான் இருக்கும். எல்லாமே ஒயிட்டில் தான் இருக்கும். ஒயிட் பளிங்கு கல், கிரானைட் கல் அதில் தான் கட்டியிருப்பாங்க. எந்த ஒரு பெயிண்ட்டுமே அடிச்சிருக்க மாட்டாங்க. அந்த கோயிலுக்கும் நம்ம கோயிலுக்கு இந்த டிஃப்ரெண்ட் மெயின் இதுதான். சாமி சிலையும் அதே மாதிரி தான் ஒயிட் கலரில் தான் இருக்கும். நம்ம ஊர் மாதிரி கருங்கல்ல அதில் இருக்காது பாருங்க. இது வந்து சிவன் பார்வதி. ஸோ ஃபர்ஸ்ட் என்ட்ரன்ஸ்ல இந்த சாமி தான் இருக்கு. ஸோ இங்கே சாமி கும்பிட்டு நெக்ஸ்ட் வந்து சுவாமி நாராயணன் தான். இங்கே இதுதான் மெயின் இந்த கோயிலில், சுவாமி நாராயணன் டெம்பிளில். இது வந்து ராமர் அண்ட் சீத்தை ஹனுமன் இருக்க மாதிரி சாமி சிலை. இது ரெண்டு தான் இருந்துச்சு. மற்றது எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சித்தர்கள் இருக்க மாதிரி தான் நிறைய இருந்தது. பட் இவங்கெல்லாம் யாருன்னு எனக்கு தெரியல, சாரி. சாமி கும்பிட்டுட்டு வெளியே வந்துட்டோம். அதுக்கு முன்னாடி ரொம்ப நேரம் சுற்றி பார்த்துட்டோம். அதனால கும்பிட்டு உடனே வெளியே வந்துட்டோம். வெளியே பார்த்தீங்கன்னா பார்க் செட்டப்லாம் இருந்துச்சு. குழந்தைங்களோட வந்தால் ஃபேமிலியோட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். இப்போ தீபாவளி வரதுனால தீபாவளி டெக்கரேஷன்ஸ்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. தீபாவளி நல்லா செலிப்ரேட் பண்ணுவாங்க இங்கே. 4 டேஸ் தீபாவளிக்கு லீவ், எல்லாம் ஆஃபீஸ்க்கு எல்லாமே, ஸ்கூலுக்கெல்லாம் 20 டேஸ் லீவ் கொடுப்பாங்க. சரி, கொஞ்ச நேரம் அன்கா கூட பார்க்கில் விளையாடிட்டு வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி விளையாடணும். பட் ரொம்ப வெயில் தாங்கவே முடியல. அன்விகா கன்வின்ஸ் பண்ணி வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த மாதிரி நார்த் சைடில் இருக்க பிளேசஸ் அண்ட் ஃபுட்ஸ் எல்லாமே வந்து நான் நெக்ஸ்ட் பை நெக்ஸ்ட்டாக வீடியோஸ் போட்டுகிட்டே இருக்கேன். ஸோ நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாச்சும் உங்களுக்கு எந்த பிளேஸ் சுற்றி பார்க்கணும் குஜராத்தில் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நான் உங்களுக்கு அந்த பிளேஸை எக்ஸ்ப்ளோர் பண்ணி காட்டுறேன். Thanks for வாட்சிங் this video. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.